இரத்த பொரியல், ஆட்டோட இரத்த பொரியல் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் செய்ய தான் தெரியாது. கொடுத்தா எவ்வளோ நாளும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுது. உங்களுக்கு செய்ய தெரியாதுங்கிற வார்த்தையை சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் இதை பார்த்து கற்றுக்கோங்க. கண்டிப்பாக வந்து ரத்த பொரியல் வந்து ரொம்ப சிம்பிள் மெத்தடு, ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு, சீரகம் நல்லா வெடிச்ச உடனே சின்ன வெங்காயம், எவ்வளோ தூரம் சின்ன வெங்காயம் நறுக்கி போடுதோமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து ரத்த பொரியல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு லைட்டாக உப்பும் போட்டுக்கிடணும் வதங்கிறதுக்காக. அதுதான் நம்ம ரத்தத்துக்கும் சேர்த்த உப்பு. அதனால கொஞ்சம் ஓரளவு போட்டுக்கலாம், ரொம்ப உப்பு போட வேண்டாம். ரத்தத்துக்கு உப்பு அதிகமாக இருந்தால் நல்லா இருக்காது. அது வதங்கின உடனே ரெண்டு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுடணும். ஏன்னா இதுக்கு காரம் நான் போடுறது ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும்தான், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. இஞ்சி பூண்டோ வத்த பொடியோ நான் போட போகிறது கிடையாது. இந்த பச்சை மிளகா கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுறவங்க கூட ஒரு மிளகா போட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுட்டு ரத்தம் உறைஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரத்தம் தான் நல்ல ரத்தம். அதை மட்டும் லைட்டாக கழுவணும். ஏன்னா முடி கிடி மேலே இருக்கக்கூடாது பார்த்தீங்களா. அதனால லைட்டாக கழுவி எடுத்துட்டு நல்லா கையை விட்டு நொறுங்க பிசைஞ்சிடணும். பிசைறதுல தான் வந்து குட்டி குட்டியாக ஆகும். ஏன்னா இதை அப்படியே தூக்கி சில பேர் போட்டுருவாங்க, கொஞ்சம் வேகவும் லேட்டாகும், சாப்பிடவும் ஒரு மாதிரி இருக்கும். இது நல்லா பிசைஞ்சிட்டோம்னா நல்லா ரவை உப்புமா மாதிரி உப்புமாவாக டேஸ்ட்டாக மாறிடும். சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். நம்ம வதங்கிக்கிட்டு இருக்கோம்ல வெங்காயம், அதில் அப்படியே கொட்டி விட்டுட்டு கைவிடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கையை எடுத்துடவே கூடாது, நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சாலும் சரி, ஹையில் வச்சாலும் சரி, அடுப்பில் வந்து கரண்டியை போட்டு கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். கிண்ட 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 நல்லா குட்டி குட்டியாக அது இருக்கிறதெல்லாம் அப்படியே உடச்சி விடுற மாதிரியே இருக்கும். உடச்சி விட்டுட்டு அப்படியே நல்லா உதிரியாகி கலர் ஃபுல்லாக மாறும், ப்ரௌன் கலரில் மாறிடும். அதுதான் கண்டிப்பாக நான்வெஜ் செய்யும்போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டே ஆகணும். மஞ்சத்தூளை போட்டுறணும் இதில். ஏன்னா வந்து எந்த கிருமியும் நம்மளை அட்டாக் பண்ணாது. அதனால மஞ்சத்தூளையும் போட்டு விட்டுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் பார்த்துக்கோங்க. கலர் ஃபுல்லாக மாறிடுச்சா சூப்பராக ப்ரௌன் கலரில் வந்துடும். ஆனாலும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, விட போகிறது கிடையாது, கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். இந்த சட்டி பிடிக்கிற மாதிரி இருக்குது, இன்னும் வேகவே இல்லை ரத்தம் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சு கூட வேக விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு வேக விட்டுட்டு நல்லா சுருண்டை வதங்கின பிறகு தேங்காய் பூ நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் பூ எடுத்து போட்டு கிண்டி விட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக ரத்த பொரியல் வந்து ரெடி ஆயிரும் பார்த்துக்கோங்க. இது அப்படியே பார்க்கறதுக்கே வந்து நல்லா இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் தெரியும், உப்புமா மாதிரி தான் இருக்கும். நல்லா அந்த வந்து உடச்சி விடணும். அந்த குட்டி குட்டியாக இருக்கிறத ஃபுல்லாக நல்லா உடச்சி விடணும். நான் வந்து நல்லா கரண்டி வச்சு கொத்து கொத்துன்னு கொத்திக்கிட்டே தான் இருப்பேன். அதுக்கு தான் நான் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன் முதலையே, அது நல்லா உதிரி ஆயிரும். நான் மிக்ஸி ஜாரில் அன்றைக்கி போடாமல் கையை விட்டு பிசைதுன்னு சொல்லி இப்படி ஆகி போச்சு பார்த்துக்கோங்க. ஆனாலும் பரவாயில்ல, நல்லா கிண்டி எடுத்தாச்சு. சூப்பராக ரத்த பொரியல் வந்து மணமாக ரெடி ஆயிரும். அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ரத்த பொரியல் ஈஸி, கண்டிப்பாக பண்ணி சாப்பிட்டு பாருங்க.